நாற்பது.
முப்பது கொடுப்பேன்.
என்னமோ நீங்க.
சரி, ஸ்கேனர் கொடு.
டிங் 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 டிங், மெசேஜ் மெசேஜ். உங்களுக்காக ஒரு super festival offer. Q R code scan பண்ணுங்க, U P I பின் போடுங்க, அப்புறம் பத்தாயிரம் உங்க பேங்க் அக்கவுண்ட்ல.
பத்தாயிரமா? இந்தாங்க இந்தாங்க, எடுத்துக்கங்க.
இருங்க சிஸ்டர்.
ஆஃபர் அண்ணே, பின்னு போட்டா பணம் சட்டுன்னு வராது, பட்டுன்னு போயிடும். என் மண்டைக்குள்ள பரங்கிக்காயா இருக்கு, நான் ஒன்றும் முட்டாள் இல்ல.
கை தட்டுங்க.
என்னங்க?
யூபிஐ சொல்லுது, யூபிஐ பின் பணம் அனுப்ப மட்டும்தான், பணம் பெற இல்ல. இந்த விஷயம் ஞாபகம் இருக்கட்டும். சொல்லுங்க, நான் முட்டாள் இல்ல. போங்க, நீங்களும் யாரையாவது டெஸ்ட் பண்ணி பாருங்க.